ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். நீ இதை கேட்க வந்திருக்கிறாய். எக்காரணத்தை கொண்டும் பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. ஒவ்வொரு முறையும் உன்னிடம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. யாராவது வந்துவிட்டார்கள், இல்லை அழைப்பு மணி ஒலித்து விட்டது, அதுதான் உனக்கு முக்கியமான வேலைகள் என்று இதை உன் கையால் தள்ளிவிட்டு போகாதே. காரணம் என்ன தெரியுமா அன்பு பிள்ளையே? ஏதோ ஒரு வழியில், ஏதோ ஒரு வார்த்தையில் உன்னுடைய எதிரி இப்போது பாதிப்புக்குள்ளாக போகிறான். அந்த பாதிப்பின் அடிப்படையில் உனக்கு எந்த கர்மாவும் சேர்ந்துவிடக்கூடாது, எந்த பாவமும் உன் முதுகில் சுமக்கும்படி ஆகிவிடக்கூடாது என்பதை நான் தடுத்து நிறுத்தத்தான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் பொழுது போகாமல் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வரவில்லை என்பதை புரிந்து கொள். என் செல்வ பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் அத்தனைக்கும் காரணமானவர்கள் இழப்பிற்கு அடிமையாகி போகப் போகிறார்கள். அடிக்கு அடி, நிமிடத்திற்கு நிமிடம் என்று இனி இழப்புகள் அவர்களுக்கு சொந்தமாக போகிறது என்பதை உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என்ன தாயே சொல்கிறீர்கள்? அவன் நன்றாகத்தானே நடமாடிக் கொண்டிருக்கிறான், அவன் சந்தோஷமாகத்தானே சிரித்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கா இழப்பு வரப்போகிறது என்று நீ நினைப்பது எனக்கு தெரிகிறது என் பிள்ளையே. மனிதர்களுக்குத்தான் நீ வாய்விட்டு கூற வேண்டும். என்னிடம் நீ வாய்விட்டு எதையும் கூற வேண்டாம். உன் மனதில் என்ன நினைக்கிறாய் என்பது இந்த தாய்க்கு தெரியும் என் பிள்ளையே. இப்போது அவன் சிரித்துக் கொண்டிருக்கலாம், இப்போது அவன் அழகாக நடந்து கொண்டிருக்கலாம், உன்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கலாம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியுமா? இந்த நேரத்தில் நடப்பதைத்தானே உன் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறாய். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாதல்லவா? அப்போது நான் சொல்வதை ஏன் ஏளனமாக நினைக்கிறாய்? என் பிள்ளையே, அடுத்த நிமிடம் என்பது யாருக்கும் சொந்தமில்லாத ஒன்று. நாளைக்கு என்பது யாருக்கும் உறுதியானது அல்ல என்பது உண்மைதானே? நானே உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன், எந்த வேலையையும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடாதே என்று. இன்று என்பதுதான் ஒவ்வொருவருக்கும் உறுதியானது, ஒவ்வொருவருக்கும் உண்மையானது. நாளை என்பது யாருக்குமே நிரந்தரமில்லாத போது நாளை இந்த வேலையை பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பது அனைவருமே ஏமாற்றத்தை உணர்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உன்னுடைய எதிரி இப்போது சுகமாக வாழ்கிறான் என்று நீ சொல்லலாமா என்பதை நீயே யோசித்துப் பார் என் கண்மணியே. பாவத்தை சுமந்து கொண்டிருப்பவன் என்றைக்கும் பாவத்தால் மூழ்கடிப்பான் என்பதை நீ தெரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது பிள்ளையே. உன் வாயினால் உன் எதிரியை நீ திட்டியிருக்கிறாயல்லவா? பல முறை உன் வயிறெறிந்து அவனை பேசியிருக்கிறாயல்லவா? இது அத்தனையுமே அவனுக்கு பாதிப்புகள் உண்டாகும்படியாகத்தான் உன் வார்த்தைகள் படிந்திருக்கிறது. ஆனால் உடனுக்குடன் அவனுக்கு ஏன் இது எல்லாம் பாதிக்காமல் அவன் இன்னும் சுகமாக இருக்கிறான் என்று கேட்காதே. ஆடும் வரை ஆடு, உன் ஆட்டத்தை பார்க்கிறேன், அந்த நேரம் வந்தவுடன் உன்னை அடிப்பேன் என்றுதான் அந்த நேரத்திற்காக உன் தாய் காத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. அது அல்லாமல் உன்னுடைய எதிரியை பார்த்து இந்த தெய்வம் பயப்படாது என்பதும் உனக்கு தெரியும் அல்லவா? அவன் எவனாக இருந்தாலும் அழிவுக்கு வந்துவிட்டால், அழிவை தேடிவிட்டால் அழிவை சந்தித்து விடுவான் என்பதும் உனக்கு புரியும் அல்லவா? அனைத்தும் புரியும். ஆனால் சிலவற்றில் ஏதும் தெரியாமல் மாட்டிக்கொள்வாய். உன்னுடைய குணம் தெரிந்துதான் உன் எதிரி உனக்கு எதிரியாக துரோகியாக மாறியிருக்கிறான். ஒரு காலத்தில் அவன் உன்னிடத்தில் எப்படி பேசியிருக்கிறான்? அவனுடைய வார்த்தைகளில் எப்படி நீ நம்பி ஏமாந்தாய்? உன்னிடம் எப்படி பாசத்தை காட்டினான்? ஏமாற்றி அவனுக்கு சாதகமாக உன்னிடம் இருந்து எத்தனை சுலபமாக அவன் எத்தனை உதவிகளை பெற்றிருக்கிறான். ஏன் இப்படி உனக்கு எதிரியாக மாறினான்? எதனால் அவன் உனக்கு துரோகியாக மாறினான்? ஏன் இப்படி உனக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கிறான்? உன்னை எதிர்த்து ஏன் அவன் நின்று கொண்டிருக்கிறான்? அத்தனைக்கும் காரணம் உன்னிடம் இருக்கும் கர்மாவும் உன் கால சூழ்நிலைகளும் தான் நல்லவனை கூட கெட்டவனாக்கி எதிரியாக மாற்றி உனக்கு நேராக நின்று பிரச்சனைகளை கொடுத்து பழிகளை சுமக்க வைத்து வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் நீ. நான் சொல்வது அனைத்தும் உனக்கு புரிகிறதா என் தங்கமே? நம்பி ஏமாந்ததுதான் நீ. ஒவ்வொருவரையும் நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, இனியாவது வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று புரிந்து கொள்.
தாயே, நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று எப்படி நான் தெரிந்து கொள்வது என்று கேட்டால் அதற்கு என்றும் விடை கிடைக்காது பிள்ளையே. நாடகமாடி முகமூடியை போட்டு சிரித்து கொண்டு முதுகுக்கு பின்னால் கத்தியை வைத்திருக்கும் இந்த உலகத்தில் நல்லவன் யார் கெட்டவன் யார் என்பதை இங்கே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில்தான் இருந்து வருகிறார்கள். ஒவ்வொரு இறுதி மூச்சு வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் யாரை நம்புவது என்ற கேள்விகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். நீதான் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை பற்றிய எந்த ரகசியத்தையும் யாரிடமும் சொல்லாதே. உனக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எந்த மனிதரிடத்திலும் சொல்லி அழுகாதே, சிரிக்காதே. சமாதானத்தை யாரிடமும் தேடாதே. நான் சொல்லும்படி இருந்துவிட்டால் இருக்கும் எதிரிகளை துளைப்பாய். நான் சொல்வதை கேட்காமல் தள்ளிவிட்டு போனால் இன்னும் புதிது புதிதான எதிரிகளும் துரோகிகளும் உனக்கு உருவாகி கொண்டுதான் இருப்பார்கள். கவனத்தில் கேள். யாரிடமும் எதையும் பேசாதே. உன் வார்த்தையை கட்டுப்படுத்து. பேசும் வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொண்டு மௌனமாக இரு. யாரிடத்திலும் எதையும் பற்றியும் பேசி உன்னுடைய பெயரை கெடுத்துக் கொள்ளாதே. இங்கே உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும். அனைவராலும் நீ ஒதுக்கப்பட வேண்டும். உன் வாழ்வில் அனைத்தையும் இழந்து தனி மரமாக நடுத்தெருவில் நீ நிற்க வேண்டும் என்று நினைக்கும் உன் எதிரிக்கு முன்னால் உன் குடும்பத்தோடு தலை நிமிர்ந்து உயர்வை கண்டு உன் பிள்ளைகளும் நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டாமா என் பிள்ளையே? அதற்காகத்தான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். இன்று இந்த கர்மாவையும் அவனின் பாவத்தையும் சுமந்து விடாதே என்று ஏன் கூறினேன்? பிள்ளையே, பாவத்தின் சுமை தாங்க முடியாமல் பாவத்தால் மூழ்கடிக்கப் போகிறது உன் எதிரி. உன் எதிரிக்கு இந்த தண்டனை கிடைக்கப் போகிறது. அந்த எதிரி இடுப்புக்கு கீழ் முதுகுத்தண்டால் பாதித்து இடுப்புக்கு கீழ் உணர்வில்லாமல் படுத்த படுக்கையாக போகிறான் உன் எதிரி. உன்னுடைய துரோகி அழியும் நேரம் வந்துவிட்டது. நீ யார் வந்து எதை சொன்னாலும் பாவம் பார்த்து விடாதே. ஐயோ பாவம் என்று ஓடி போய் விடாதே. அவன் செய்த அத்தனையும் நினைவில் வைத்துக் கொண்டு அவனை தேடி போகாதே. மீறி அவனை தேடி நீ போனால் நீ சொன்ன சில வார்த்தைகளும் நீ விட்ட சாபங்களும் அவனுக்கு பலித்திருக்கிறது. அவனை தேடி நீ சென்று பரிதாபப்பட்டு அவனை பார்த்தால் நீ சொன்ன வார்த்தைகளால் பாதிக்கப்பட்ட அவனின் பாவம் உனக்கு சேர்ந்துவிடும் என்பதை தடுத்து நிறுத்த வந்த உன் அன்னையின் வாக்கை கேள். தட்டிவிட்டு சென்றால் பாவத்தை சுமந்து நிற்பாய் என்பதை மறந்து விடாதே பிள்ளையே. தெய்வ வாக்கை கொடுத்து கொண்டிருக்கும் உன் அன்னையை அவமானப்படுத்தி பார்க்காதே. நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னுடைய ஒவ்வொரு எதிரியும் ஒவ்வொரு துரோகியும் உன் கண் முன்னால் அழியும் நாள் நெருங்கிவிட்டது. இது நடக்கும். உன் எதிரி உன் கண் முன்னால் அழிவான். உன் வாழ்க்கை உயரும். நீ நிம்மதியாக வாழும் நேரம் வந்துவிட்டது. அவனின் பாவம் அவனை கொல்லும் நேரம் வந்துவிட்டது. தங்கமே, எந்த பாவமும் செய்யாத, எந்த பழியும் செய்யாத நீ வாழ பிறந்தவன் என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. உன் வாழ்க்கை ஜெயிக்கும் நேரம் இது. உன்னை உயர்த்தும் நேரம் இது. இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன் அன்னைக்கு முடிந்த காணிக்கையை கொடு. அந்த காணிக்கையின் மூலம் உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். இழந்ததை கொடுப்பேன். தேடிக்கொண்டிருப்பதை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். இது சத்தியம். இது தெய்வ வாக்கின் சத்தியம், உன் தாயின் சத்தியம். நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும். ஓம் சக்தி. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.